இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அரசாங்கம் வந்து ஒரு பேரழிவான வெளியுறவு கொள்கை தான் அவங்க வச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு பிரதமர், ஒரு நாட்டினுடைய தலைவர், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் இன்னொரு நாட்டுக்கு போய் அந்த நாட்டுடைய தேர்தலில் பங்கேற்று ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்காருன்னு சொல்லுவாரா? இப்ப அதை என்ன அனுபவிச்சிட்டீங்க நீங்க? அப்படி போய் ட்ரம்ப்பை வந்து நீங்க ஜெயிக்க வச்சு என்ன சாதிச்சிட்டீங்க? ஏன் போய் அவ்வளவு பண்றீங்கன்னா, அதானிங்கிற உங்களுடைய நண்பருடைய ஆஹ் எதிர்காலம் வந்து இன்னைக்கு ட்ரம்ப் கையில ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அதானி அதானிங்கிற ஒரு தனிநபருக்காக இந்தியாவுடைய எதிர்காலத்தை நரேந்திர மோடி அடகு வைக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் நீங்க பக்கத்துல ஒரு சின்ன நாட்டு பிரதமர் கூட எதிர்த்து ரொம்ப கடுமையா பேசுறாரு. இன்னைக்கு வரைக்கும் நரேந்திர மோடி இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு எதிர், இந்த ஐம்பது பர்சன்ட் வரி விதிப்புக்கு எதிர்த்து என்ன பேசியிருக்காரு? ஒன்னும் பேசல, இனிமே பேசவும் மாட்டாரு. குறைஞ்சபட்சம் சிறு குறு நடுத்தர தொழில்களை நடத்துபவர்களை வந்து அழைத்து அவர்களுக்கு இந்திய அரசாங்கம் என்ன மாதிரியான சப்போர்ட் இந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறதையாவது இந்நேரம் சொல்லணும்ல. அப்ப வந்து ஒரு எதுவுமே இல்லாம ஒரு இன்டிஃபரண்டா எதுக்கு இருக்க முடியும்? நீங்க வந்து சிறு குறு நடுத்தர தொழில்கள் ஏற்கனவே டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டினால ஒரு பேரழிவை வந்து சந்திச்சிருக்கு. அப்ப அந்த பேரழிவை சந்திக்க இருக்கிற ஒரு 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 சூழல்ல இந்த மாதிரி ஒரு தாக்குதலை நம்ம எப்படி எதிர்கொள்வோம்? முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து இப்ப கரூர், திருப்பூர் எக்ஸ்போர்ட்லாம் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவிகிதம் வந்து நம்ம அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி பண்றோம். நேற்று வந்து கடல் கடல் உணவு ஏற்றுமதி பொருட்கள் பாதியில திரும்பி வந்துட்டு இருக்கு. இதை இந்த இந்த பேரழிவை நம்ம எப்படி எதிர்கொள்றது? ஒரு அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு மெத்தனமா இருக்காங்க. அதுல ட்ரம்ப் வந்து ஒரு திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை சொல்றாரு, ஆபரேஷன் சிந்தூர் பத்தி சொல்றாரு. முக்கியமா வந்து இந்த இந்த சீப் ரஷ்யன் ஆயில்னால யார் பெனிஃபிட் அடைகிறா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்வி ரொம்ப ட்ரம்பே கேட்டாலும் முக்கியமான கேள்வி நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு சாதாரண மக்களுக்கு காங்கிரஸ் ஆட்சியில நீங்க வெறும் அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருந்தது பெட்ரோல் டீசல், இன்னைக்கு தொண்ணூறு ரூபாய்க்கு இருக்கு, தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் நினைக்கிறேன். நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருந்தது டீசல், இந்த சமையல் எரிவாயு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு. அப்ப இந்த சீப் ஆயில்னால, இந்த எளிமையான ஆயில்னால நமக்கு வந்து ஒரு இது கிடைக்கிறது. ஆஹ் நமக்கு எந்த சாதாரண மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் நமக்கு கிடை கிடையாது. சோ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல அதானியும் நரேந்திர மோடியும் அடிக்கிற கொள்ளைக்காக தான் இந்த சீப் ஆயில் வந்து விஷயம் நடக்குதுன்னு அவர் சொல்றதை வந்து நம்ம வந்து ஒரு வேற நாட்டு பிரதமருக்கு, ஒரு அதிபருக்கு அதை சொல்றதுக்கான தகுதி கிடையாது. ஆனா அதுல இருக்கிற உண்மையை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து வந்து நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அதானி, பாஜக, அவர் சார்ந்த நண்பர்கள், இவர்களுக்காக தான் ஆட்சி நடக்குதே ஒழிய ஒரு இந்தியாவுடைய தன்மானம், இந்தியாவுடைய பாதுகாப்பு, இந்தியாவுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், இந்திய மக்களுடைய உரிமைகள், இதற்காக அவங்க ஆட்சி நடத்தலைங்கிறது தெளிவு. அவங்களுடைய வெற்றியே வந்து வந்து ஒரு சந்தேகத்திற்கிடமான ஒரு வெற்றி தான். மிக நிச்சயமாக கடந்த தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி தான் தேர்தல் நியாயமா நடந்த வென்றிருக்க வேண்டிய சூழல் இருக்கு. இப்போ ஒவ்வொரு தொகுதி இன்னைக்கு பாருங்க, பீகார்ல வந்து முப்பத்தி ஆறு தொகுதிகள்ல கிட்டத்தட்ட என்ன முப்பது லட்சம் வாக்கு வித்தியாசம் இருக்குதுன்னு ஊடக நண்பர்கள் குழு கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லா ஓட்டையும் நீக்கிட்டோம், ரெண்டு ரெண்டு ஓட்டு நீக்கினதுனாலதான் அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு எடுத்தோம்னு சொன்னா முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு முப்பத்தாறு தொகுதியில இருக்கு. சோ இந்த மாதிரி தேர்தல்லையும் இன்னைக்கு ஒரு ஊழல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது வந்து ஒரு காங்கிரஸ் கட்சி பிரச்சனை, India கூட்டணி பிரச்சனை அல்ல. இது வந்து ஒரு இந்தியாவின் பிரச்சனை. நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக ஒரு மக்கள் புரட்சியை நம்ம நடத்தி தான் ஆகணும். அதற்கான முயற்சியில தான் தலைவர் ராகுல் காந்தி இருக்காங்க.